இன்னைக்கு நம்ம tamil சினிமால முன்னணி ஹீரோக்களா இருக்கக்கூடிய ரஜினி, கமல், vijay, ajith இவங்க எல்லாரும் வந்து நீ பேரகன் சப்பல் போட்டுக்கோ, நீ காம்லான் குடி ஹைட்டா வளர்ந்துருவ, எங்க கடைக்கு துணி வாங்க வாங்க அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சா எவ்வளவு வேடிக்கையா இருக்கும். ஆனா இது எல்லாமே ஒரு காலத்துல வேடிக்கை இல்லை. ஏன்னா இது எல்லாத்தையும் அவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் நடிகர்கள் நடிச்ச பழைய விளம்பரங்கள் இது எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த வீடியோ நிஜமா சூப்பராகவே இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து பாருங்க. லிஸ்ட்ல நம்ம முதல் பார்க்க போறது நடிகர் ajith. தல தலன்னு இன்னைக்கு தல ரசிகர்கள் எல்லாருமே அஜித்தை தலைக்கு மேல வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல அஜித்தை இன்டர்வியூல பார்க்க முடியாது, வெளியே பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ajith ஒரு காலத்துல அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சிருக்காரு. அதுவும் ஹவாய் செருப்புகள் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டுக்காக. இந்த ஆட் சாதாரணமா இருக்காது, கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பிளே ஆகும். அந்த ஒரு நிமிஷத்துல ஃபுல்லாவே பாட்டா தான் இருக்கும். அந்த பாட்டுல ajith Hawaii செருப்புகள் போட்டு அதுக்கு ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு ajith எவ்வளவு குண்டாயிட்டாருன்னு அவரோட உடம்ப வச்சு பயங்கரமா கேலி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல அவர் எவ்வளவு ஒல்லியா இருக்காருன்னு பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினி. சூப்பர் ஸ்டார் ரஜினி அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு செம காமெடியா இருக்கு. மனுஷன் அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட செம ஸ்டைலா நடிச்சிருக்காருப்பா. இப்பெல்லாம் கொக்கோ கோலா பெப்சி இருக்கிற மாதிரி அப்போ பாம் குலார் அப்படின்ற ஒரு குளிர்பானம் இருந்திருக்கு. அதை ப்ரொமோட் பண்றதுக்காக தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல இவர் நடிச்சிருக்காரு. சும்மா பாட்டில வாயாலேயே திறக்கிறாரு, அதுல கூட மனுஷன் ஸ்டைல தான் காமிச்சிருக்காரு. அதுவும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஹீரோயின்லாம் இருப்பாங்க. ரஜினி நான் மட்டும் இந்த பாம் குலார் குடிச்சது போதாது, நீங்க எல்லாரும் குடிங்க அப்படின்னு சூப்பராகவே பண்ணியிருப்பாரு. அந்த ஸ்டைலுக்காகவே இந்த ஆடு கண்டிப்பா ஓடி இருக்கும். 1980ல இந்த ஆடை ஷூட் பண்ணிருக்காங்க. ரஜினி நடிச்ச முதலும் கடைசியும் ஆடு இதுதான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். எஸ், கமலஹாசன் அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சிருக்காரு. ஆனா அது வந்து குட்டி கமல், கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ கமல் அட்வர்டைஸ்மெண்ட்ல வரதில்லன்னு உங்களுக்கே தெரியும். கமல் நடிச்சது ஒரு பிஸ்கட் ஆட். பிஸ்கட் சாப்பிட்டுங்க என்ன மாதிரி ஸ்ட்ரென்தா இருங்க அப்படின்னு செம காமெடி பண்ணியிருப்பாரு சின்ன வயசுலயே. ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, அந்த காலத்துல ஏன் எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் ஒரு நிமிஷத்துக்கு மேல எடுத்து வச்சிருக்காங்கன்னு தான் தெரியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது nayanthara. இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்றோம். ஆனா இவங்க லேடி சூப்பர் ஸ்டார்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அவங்களோட 20 வயசுல அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நடிச்சிருக்காங்க. இதுல அவங்க ஆளை கூட்டிட்டு, அதாவது அந்த ஆட்ல அவங்க ஆளை கூட்டிக்கிட்டு ஒரு ட்ரெஸ் கடைக்கு போவாங்க. அங்க போயிட்டு நான் என் ஆளுக்கு இந்த பிராண்ட்ல தான் ஷர்ட் எடுத்து கொடுப்பேன், எடுத்தா எல்லா பொண்ணுங்களும் என் ஆளை தான் பார்க்குன்ற அளவுக்கு அவங்க ஒரு ஷர்ட்டுக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நயன்தாராவோட ப்ரொமோஷன் அன்னைக்கு இன்னைக்குன்னுலாம் இல்லை, என்னைக்குமே இருந்திருக்கு. அன்னைக்கு சட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு என்கிட்ட வந்து லிப்ஸ்டிக் வாங்கிக்கங்க அப்படின்னு இன்னைக்கு அவங்களோட ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தளபதி vijay. ஆனா vijay ஆட்ல நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் அதை ரொம்ப பிரம்மாண்டமாவோ இல்ல அதை ரொம்ப ஆச்சரியமாவோ பார்க்க மாட்டாங்க. ஏன்னா விஜயை நம்ம நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ல ரொம்ப ஈஸியாவே பார்த்திருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா சன்ஃபீஸ்ட், கொக்கோ கோலா, டாடா டொக்கோமோ, அது மட்டும் இல்ல ஜோசலுக்காஸ், நெஸ்கேஃப்னு நிறைய இதுல வர ரொம்பவே ஈஸியா பார்த்திருக்கோம். பட் இருந்தாலும் அவர் ஆட்ல நடிச்சிருக்காரு அப்படின்றத இப்போ நம்ம யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் வேடிக்கையா தான் இருக்கு. இன்னைக்கு விஜய்க்கு பல கோடி ரசிகர்கள் இருக்காங்க. அவருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ரசிகர்கள் கூட இன்னைக்கு இருக்காங்க.
பட் அந்த டைம்ல அவர் அட்வர்டைஸ்மெண்ட் நடிச்சிட்டு இருக்கும்போது உண்மையாவே சினிமால கொஞ்சம் சொதப்பிக்கிட்டு தான் இருந்தாரு. நிறைய ஃபிளாப் படங்கள் அவருக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்து சினிமாவில இருந்து அவர் மறைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே அவரோட முகத்தை மக்கள் மத்தியில ஏதாவது ஒரு விதமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதனாலதான் மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணும்போது vijay அதிகமான அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சிருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை asin. நடிகை asin ஒரு காலத்துல tamil சினிமாவுல ரொம்பவே முக்கியமானவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இவங்க சினிமா நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு மாடலா தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சிருக்காங்க. பட் அதுல நல்லா பேசப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னா இந்த பட்டு அட்வர்டைஸ்மெண்ட் தான். ஹயக்ரீவாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில்க் கடைக்காக asin அதுல நடிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஏ.ஆர். ரகுமான். என்னது ஏ.ஆர். ரகுமான் ஆட்ல நடிச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகாதீங்க. அவர் நடிக்கல, ஆனா இசை அமைச்சிருக்காரு. இப்போ உங்ககிட்ட வந்து லியோ அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் என்ன ஞாபகம் வரும்? கண்டிப்பா லியோ படம் தானே ஞாபகம் வரும். ஆனா அந்த காலத்துல லியோ அப்படின்னு சொன்னா லியோ காஃபி தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல அரவிந்த் சுவாமி தான் நடிச்சிருப்பாரு. பட் ஏ.ஆர். ரகுமான் தான் இதுக்கு மியூசிக் போட்டிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தமன்னா. வெள்ளை அப்படின்னாலே tamil சினிமால தமன்னா அப்படின்னு நம்ம சொல்லி பழகிட்டோம். அதனால ஃபேர் அண்ட் லவ்லி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அவங்கள விட்டா வேற யாரு கிடைப்பா? அதுவும் அந்த டைம்ல அவங்க பெருசா சினிமா வாய்ப்பு எதுவும் கிடைக்காம மாடலா தான் இருந்தாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன ஆட் ஷூட்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. ஹிந்தி படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபேர் அண்ட் லவ்லி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தமன்னாவை விட்டா இந்த உலகத்திலேயே ஆள் கிடையாது அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு நடிக்க வச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த லிஸ்ட்ல நான் கொஞ்சம் பேர் தான் சேர்த்திருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் நான் எல்லாரையும் சேர்த்துட்டேன். பட் இதை தவிர்த்து இந்தந்த ஆக்டர் இந்தந்த ஆட் நடிச்சிருக்காருப்பா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.